வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வென்றதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலாளாக ஒரு முக்கிய தலைக்கு போன் போட்டு செய்த செயல். அமைச்சர்களிடம் கூட பேசாமல் அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போன் போட்டு பேசிய அந்த முக்கிய புள்ளி யார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி
விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்றது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு சதவீத வாக்குகள் பதிவானது. அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணித்திருந்த நிலையில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகளின் வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர்.
இதில்
ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்றார்.
அதனைத்
தொடர்ந்து பாமக வேட்பாளர் அன்புமணி அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா அவர்கள் பத்தாயிரத்தி அறுநூறு வாக்குகளும் பெற்றிருந்தார்.
விக்கிரவாண்டி
இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இருந்தது. இந்த நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மெகா வித்தியாசத்தில் பாமகவை திமுக வீழ்த்தியதில் ரொம்பவும் மகிழ்ந்து போனார் முதலமைச்சர் stalin.
அதன்படி
நேற்று பிற்பகல் அறிவாலயத்திற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சியினருக்கு ஸ்வீட் கொடுத்து மகிழ்ந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் vikkiravandi idaitherthalil திமுக வெற்றி பெற்றதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதல் நபராக ஒரு முக்கிய புள்ளிக்கு போன் போட்டு பேசியதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது தேர்தல் முடிவுகள் கிடைத்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட முதல் போன் விழுப்புரம் மாவட்ட திமுக பொறுப்பாளரும் அமைச்சர் ponmudi யின் மகன் கௌதம சிகாமணிக்குத்தான்.
பொறுப்பு
பொறுப்பு அமைச்சர்கள் யாரிடமும் பேசாமல் கௌதம சிகாமணிக்குத்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போன் போட்டு வாழ்த்தியிருக்கிறார்.
அப்போது
அப்போது நான் வைத்த டெஸ்டில் பாஸ் பண்ணிட்டேன் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இந்த வாழ்
வாழ்த்தை கேட்டு பூரித்து போன gowtham sigamani தன் தந்தை ponmudi யிடமும் தேர்தல் பொறுப்பாளர்களாக இருந்த மூத்த அமைச்சர்களிடமும் சொல்லி குதூகலப்பட்டிருக்கிறார். அதாவது vikkiravandi தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சர்கள் இருந்தாலும் gowtham sigamani தான் தேர்தல் பணிகளை கவனித்துக் கொண்டார்.
தேர்தலுக்கான
தேர்தலுக்கான திட்டங்களை வகுத்தது, பிரச்சாரங்களை செய்தது இவர்தான். அதிலும் கள்ளக்குறிச்சி விவகாரம் இங்கே மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானது.
இதனால்
இதனால் vikkiravandi தொகுதியில் திமுகவின் வாக்கு வங்கி குறையும் என்றும் திமுக வெற்றி பெறுவது சந்தேகம் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறி வந்தனர்.
ஆனால்
ஆனால் அவற்றையெல்லாம் பொய்யாக்கும் வகையில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் vikkiravandi தொகுதியில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்.
இதன் மூலம்
மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீதும் திமுக அரசு மீதும் மக்கள் இன்னும் நம்பிக்கை இழக்கவில்லை என்று தெரிகிறது.
இதனால்
இதனால்தான் நேற்றைய ரிசல்ட் வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்போதும் இல்லாத அளவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியில் காணப்பட்டார்.
முன்னதாக
முன்னதாக vikkiravandi தொகுதியில் பெரும்பான்மையான சதவீதம் பேர் வன்னியர்கள்தான். அதனால் இந்த முறையும் திமுகவில் வன்னியர் ஒருவருக்கே சீட்டு ஒதுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வந்தது.
கட்சி
கட்சி தலைமையும் இது குறித்து சீரியஸ் காட்டி வந்தது. புகழேந்தியின் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கலாமா அல்லது மாவட்ட திமுகவில் அணி சார்ந்த முக்கிய பொறுப்பில் உள்ள வன்னியர்களில் ஒருவரை தேர்வு செய்யலாமா என்று ஆலோசனை நடைபெற்றது. அப்போது அமைச்சர் ponmudi அவர்கள் என் மகனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்றும் அல்லது நான் சுட்டிக்காட்டும் நபருக்கு வாய்ப்பு தாருங்கள் என்றும் வன்னியர் அல்லாத ஒருவரை நிறுத்தி ஜெயிக்க வைத்து காட்டுகிறேன் என்று அழுத்தமாக வாதிட்டிருக்கிறார்.
ஆனால்
ஆனால் ponmudi யின் பேச்சுக்கு மதிப்பளித்து ரிஸ்க் எடுக்க வேண்டுமா என யோசித்த முதலமைச்சர் stalin அவர்கள் அப்போது வன்னியர் ஒருவரை உங்கள் சாய்ஸாக சொல்லுங்களேன் என கேட்க அப்படித்தான் அன்னியூர் சிவா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்.
வன்னியர் இந்த நிலையில்தான்
தான் vikkiravandi தொகுதியில் திமுக மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது.
vikkiravandi
idaitherthalil திமுக வெற்றி பெற்றதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலாளாக gowtham sigamani அவர்களுக்கு போன் போட்டு பாராட்டியிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.